தமிழ்நாடு அரசின் இ சேவையை பயன்படுத்தி இந்திராகாந்தி தேசிய முதியோர் பென்ஷன் பெறுவது எப்படி? முதலில் W W W dot T N E Sevai dot T N dot G O V dot in என்ற வலைத்தள முகவரியை உள்ளீடு செய்யவும். தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும். பிறகு கேப்சா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும். துறை பக்கத்தில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் பக்கத்தை கிளிக் செய்யவும். உபப்பிரிவில் Indira Gandhi National Old Age Pension Scheme பக்கத்தை கிளிக் செய்யவும். தேவையான ஆவணங்கள்: புகைப்படம், ஆதார் அட்டை, ஆதார் ஒப்புதல் படிவம், ரேஷன் அட்டை மற்றும் விண்ணப்பதாரரின் செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம். இப்பொழுது can registration பக்கம் தோன்றும். அதில் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட can registration எண்ணை பதிவு செய்யவும். பதிவு செய்து சர்ச் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது கேன் ரெஜிஸ்டருடன் இணைக்கப்பட்ட பெயர், இமெயில் ஐடி, தந்தை பெயர் தோன்றும். உங்களது பெயர் மற்றும் விவரங்களை சரிபார்த்த பிறகு can registration எண்ணுடன் இணைக்கப்பட்ட உங்களது தொலைபேசி எண்ணை உள்ளீடு செய்து ஜெனரேட் ஓடிபி பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் மொபைலில் வந்திருக்கும் ஓடிபி எண்ணை உள்ளீடு செய்து கன்ஃபார்ம் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது உங்கள் முன் உங்களது சுய விவரங்கள் அடங்கிய விண்ணப்பம் தோன்றும். அதில் உங்களது பெயர், முகவரி மற்றும் ஆதார் எண் ஆகிய விவரங்கள் சரியாக இருக்கிறதா என சரிபார்த்த பின் கான்டாக்ட் டீடைல்ஸ் பகுதியில் உங்களது மொபைல் எண், ஆதார் எண்ணை உள்ளீடு செய்யவும். மேலும் சொந்த வீடு இருக்கிறதா, இருபது வயதிற்கு மேல் பொருளாதார ரீதியாக உதவி செய்யும் வாரிசுகள் இருக்கிறார்களா, வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பவர்களா, இலங்கை அகதியா என்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கவும். உங்கள் குடும்பத்தினரின் கீழ் ஏதேனும் வருமானம் இருப்பின் அதை குறிப்பிடவும். உங்கள் குடும்பத்தினரின் பேரில் ஏதேனும் சொத்துக்கள் இருப்பின் அதன் விவரங்களை குறித்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது கட்டாயமாக்கப்பட்ட ஆவணங்களான விண்ணப்பதாரரின் புகைப்படம், ஆதார் அட்டை, ஆதார் கன்சென்ட் ஃபார்ம், ரேஷன் அட்டை மற்றும் விண்ணப்பதாரரின் செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் ஆகியவற்றை ஒவ்வொன்றாக கம்ப்யூட்டர் பக்கத்திலிருந்து அப்லோட் செய்யவும். எல்லா ஆவணங்களும் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதா என சரிபார்த்த பின் மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது உங்களது பெயர், விண்ணப்ப எண்ணுடன் ரசீது தோன்றும். நீங்கள் வெற்றிகரமாக உங்களது விண்ணப்பத்தை பதிவேற்றம் செய்துள்ளீர்கள். தமிழ்நாடு அரசின் இ சேவை, இணைய சேவை, இனிய சேவை.